Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான நல்ல டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு சேர்த்து மசிச்சுக்க போகிறேன். மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிக்கிற அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கை சாஃப்டாக மசிச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இல்லைனா பாதி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம், கூடவே நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போகிறேன். கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இது வந்து ஆப்ஷனல் தான், கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம சேர்க்குறோம், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்து உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து வச்சுட்டு ஒரு பவுல் வச்சுட்டு அந்த பவுலில் ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பைண்டிங் கொடுக்குன்றதுனால நான் வந்து ரெண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் வெறும் மைதா மாவு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா கார்ன்ஃப்ளவர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாகவே வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இன்னொரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணி ஸ்நாக் பண்ணும்பொழுது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருந்தீங்க. வீடியோவோட லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு பிரெட் க்ரம்ஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பாருங்கள். எல்லாத்தையுமே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நான் சொன்ன எல்லா பொருளையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா பிரெட் எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே உருளைக்கிழங்கை வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு உங்களுக்கு எவ்வளோ அதிகமாக வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கத்தியை வச்சு இது போல் மெல்லிஸ் மெல்லிஸாக நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பில் வேணாலும் நாலாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது நிறைய ஸ்நாக் வந்து தட்டு ஃபுல்லாக வச்சு தர மாதிரி இருக்கும். கம்மியாக ஒரு பிரெட் ரெண்டு பிரெட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கனாலே சாப்பிட்டு வயிறு ஃபுல்லான மாதிரி ஃபீல் ஆகும். இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த மாவில் லைட்டாக அப்படி டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் பிரெட் க்ரம்ஸ் நல்லா படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு கோட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். எல்லாத்தையுமே இது போல் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு இல்லை ஆஃபீஸ் விட்டு வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுக்குறீங்கன்னா முன்னாடியே அவங்க வரத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க வர டைமில் நம்ம இதை செஞ்சுட்டு இருந்தோம்னா அவங்களையும் நம்மளால் கவனிக்க முடியாது. ஸ்கூல்லேருந்து ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா ஸ்நாக் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோங்க. தீ ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக குறைச்சிட்டு குக் பண்ணிக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சோம்னாலும் எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஃபுல்லாக வச்சோம்னாலும் சீக்கிரமாக மேலே வந்து கலர் மாறிடும். கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி கொடுத்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வர வரைக்கும் ஃப்ரை ஆனதும் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ப்ரெட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி பண்ணியாச்சு. மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே வந்து அந்த உருளைக்கிழங்குலாம் ஸ்டஃப் பண்ணிக்கிறதுனால சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட. இது போல் டொமேட்டோ சாஸ் வச்சு நம்ம தொட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ஸ்நாக் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். பிரெட் பீசஸ் எடுத்துட்டு முதல்ல இந்த ஓரங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த ப்ரெட்டை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் சும்மா ஒரு ரெண்டு மூணு முறை நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்தால் போதும். நல்ல பவுடராக நமக்கு ப்ரெட் வந்து கிடச்சிரும். நல்ல பவுடராக இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு இந்த கடாயில் இந்த பிரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ப்ரெட்டை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக நமக்கு கிறிஸ்பியாக வரும் ப்ரெட்டு. ப்ரெட்டும் தீஞ்சு போகாமல் பொன்னிறமாக நமக்கு கலர் மாறி வரும். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டு பத்து நிமிஷத்துக்கு ப்ரெட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். நல்லா ஈரத்தன்மையாக இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா ட்ரையான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியும். ரொம்ப கலர் மாறணும்னு இல்லை, ரொம்ப தீய வச்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்தாலே போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயிலே இந்த பிரெட் க்ரம்ஸை வைக்காமல் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.